Hello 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 check. பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
உன் பெரிய நெத்தி, இது சின்ன நெத்தி. கடையில் பாரு, சிறுசுதான் பண்ணிருக்கு. மம்மி எங்கேயும் வந்துட்டியம்மா.
திரு சுரேஷ் ஏசி மெக்கானிக்
அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கணும்ல?
மைக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுதம்மாக்கும் டெய்லி கிண்டர் வாங்கி நான் சாப்பிட்டு
ஹலோ ஹலோ
செட்டிலான ஆண்டி ஆக்கிடுவான்னு நினைக்கிறேன்.
பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தெளிவாக.
Hello hello check. Thangamuthu சூடம் போட்டு சொல்லுங்க. Michael town service Palayapuram Thoothukudi.
அந்த வச்சிருக்காங்க பாருங்க பாட்டி. ஒன்று அது போக இந்த ரெண்டு மாதிரி தான் வாங்கி ஒரு இன்ச் மாதிரி தான் வாங்கி.
அருள்மிகு எட்டு திரு முத்துக்குமார் பிரேமா தளவாய்புரம், திரு முருகேசன் ஆனந்தி முத்தம்மாள் காலனி எட்டு, திரு சிவலிங்கம் முத்துலட்சுமி முத்தம்மாள் காலனி மூணு, தினேஷ் ரெண்டாம் கேட், திரு விஜி அபி செல்வராஜ் வேணி முத்தம்மாள் காலனி எட்டு, முத்துலட்சுமி முத்தம்மாள் காலனி ஏழு, திரு மாரிமுத்து சந்தியா ஐயப்ப நகர், திரு கண்ணன் இரண்டாம் கேட், திரு எம்எஸ்கே டிரான்ஸ்போர்ட் முத்தம்மாள் காலனி நாலு, திரு டென்னிஸ் முத்தம்மாள் காலனி மூணு, திரு வருட வருடமாக பறையினை நடந்து கொண்டிருக்கும் தசரா திருவிழா எஸ் சுரேஷ் அவர்கள், திரு வி மணிகண்டன் அவர்கள், திரு எஸ் விமல் அவர்கள் ஆகிய நல்லுள்ளங்களுக்கு பறையின் சார்பாக
இந்த நம்ம தெருவில் முத்தாரம்மன் கோயில் இருக்குல்ல.
ஸ்ரீ முத்து முத்தாரம்மன் தசரா குழு முத்தம்மாள் காலனி எட்டு, பூங்கொடி முத்தம்மாள் காலனி எட்டு, Thiru Johnson Kokila Netaji, Thiru A S Arunachalam Gomathi Muthammal colony மூ, Thiru Dinakaran T V works Matha Nagar, Thiru Sivaramalingam Santhanamari Koottampuli, Thiru மர முத்தம்மாள் காலனி எட்டு, பூஜை பிரசாத உதயம் திரு ஆறுமுகம் குருவம்மாள் முத்தம்மாள் காலனி ஏழு, திரு சுப்பையா செல்வி கோமதி முத்தம்மாள் காலனி எட்டு, திரு மாரியப்பன் சுப்புலட்சுமி சின்னகண்ணுபுரம் வாழை தோரணம் மற்றும் பழங்கள் உபயம் திரு பொன்ராஜ் மல்லிகா தளவாய்புரம், திரு சதன்ராஜ் கார்த்திகா தளவாய்புரம், திரு நடராஜன் விசித்ர அவர்கள், திரு மகேஷ் குமார் அவர்கள், திரு பொன்ராஜ் சுப்புலட்சுமி அவர்கள் இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், திரு ஏ கமலக்கண்ணன் அவர்கள் பாஜக மாவட்ட ஓபிசி அணி பொதுச் செயலாளர் ஆகிய நல்லுள்ளங்களுக்கு பறையின் சார்பாக மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பறையின் சார்பாக மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பவுமே யாரும் சாப்பாடு எடுக்க வேண்டாம். திருமதி திரு சரவணகுமார் லூர்தம்மாள்புரம். அனைத்து பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.